வேத வேதாந்தங்களையும் சர்வ சித்தாந்தங்களையும் உணர்ந்து பிரம்மானந்த ஸ்வரூபியாய் விளங்கும் அகஸ்திய முனிவர் ஒரு சமயம் சகல புண்ணிய கஷேத்திரங்களிலும் தீர்த்தங்களிலும் புண்ணிய ஆரண்யங்களிலும் யாத்திரை செய்தார். எங்கும் அறியாமை இருள் சூழ உண்பது உடுப்பது காமரசத்தில் ஈடுபடுவதுமான மனிதரைக் கண்டார். சிந்தை நொந்து அவர்கள் நற்கதியை எண்ணி காஞ்சி மாநகரம் சென்றார். அங்கு கலியின் கொடுமையை அகற்றவல்ல ஹஸ்தகிரிநாதர் என்னும் வரதர், ஏகாம்பரநாதர், காமாட்சி இவர்களை அர்ச்சித்தார். பல்லாண்டு பரந்தாமனை நாடி உலகின் நலத்திற்காக கடுந்தவம் புரிந்தார். சங்கு சக்கர பீதாம்பரதாரியான பரமன் ஹயக்ரீவ வடிவமேந்தி முனிவர் முன்னே தோன்றினார். முனிவர் ஆனந்த பரவசம் அடைந்து பலமுறை பணிந்து எழுந்து இறைவனை துதித்தார். அந்த பக்தனின் தீவிர அன்பினால் கவரப்பட்ட பரமபுருஷன், முனிவரே, உமது தவத்தால் உள்ளம் குளிர்ந்தோம், உமக்கு வேண்டிய வரம் யாது என்றார். ஜனார்த்தனா, இப்பாமர ஜனங்கள் பிறவிக்கடலை கடந்து பேரானந்தம் பெற ஒரு உபாயத்தை தந்தருள வேண்டும் என்று அகத்தியர் வேண்டினார். பின் ஹயக்ரீவர் அகத்தியரை நோக்கி,